Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sri channel. நீங்கள் இப்போ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, சீக்கிரமாகவே ப்ரெக்னென்ட் ஆகணும், அதுவும் ஹெல்த்தியான ப்ரெக்னென்சியாக இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த எக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது கருமுட்டை வளர்ச்சி ஆரோக்கியமான முறையில் வந்துட்டு கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சு அது வந்து எக் ரப்ச்சர் ஆகணும், கருமுட்டை வெடிக்கணும், அதை வந்து நம்ம ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் கரெக்டாக நடக்கும்போது தான் அங்கே பேபி ஃபார்ம் ஆகிறது வந்துட்டு கரெக்டாக நடக்கும் அந்த ஓவுலேஷன் டைமில். ஸோ அந்த மாதிரி அந்த எக் க்ரோத்து வந்து கருமுட்டை வளர்ச்சி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான உணவுகள் தான். நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அன்ஹெல்த்தி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. லைஃப் ஸ்டைலை வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். அன்ஹெல்த்தி எல்லாமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான உணவு முறைகள் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கொண்டு வரணும். டயட் ஃபாலோ பண்ணணும், அது இது அதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை உங்கள் உணவு டெய்லி உள்ள உணவுகளில் சேர்த்துக்கோங்க. இதுவே போதும். அன்ஹெல்த்தி ஃபாஸ்ட்டு ஃபுட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓக்ரா வாட்டர். ஸோ இந்த ஓக்ரா வாட்டர், க்ளோ வாட்டர் இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலான பெனிஃபிட் உள்ளது தான். கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக வளர்ச்சி அடைகிறதுக்கு நமக்கு எக்கு வந்து மெச்சூர் ஆகணும். மெச்சூர் ஆனால் தான் அந்த ஓவுலேஷன் டைமில் கரெக்டாக வந்து அந்த ரப்ச்சர் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த ஓக்ரா வாட்டர். தேர்ட் ஒன் வந்து க்ளோ வாட்டர். ஸோ இந்த ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலான பெனிஃபிட் உள்ளதான். ரெண்டுலேயுமே வந்துட்டு ஈக்குவல் பெனிஃபிட் தான் வந்து இருக்குது. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். பட் உங்களுக்கு வந்துட்டு இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த க்ளோ வாட்டரை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஓக்ரா வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். ஓக்ரா வாட்டர் மீன்ஸ் வெண்டைக்காய் தண்ணீர், க்ளோ வாட்டர் மீன்ஸ் கிராம்பு தண்ணீர். இதை வந்து முந்தின நாள் நைட்டு ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. அது ஓவர் நைட் வந்து ஊறட்டும். நெக்ஸ்ட் டைம் மார்னிங் வந்து இந்த தண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து போதும். ஸோ இந்த ஓக்ரா வாட்டர் ட்ரை பண்ணலாம், இல்லை க்ளோ வாட்டர் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரெண்டுமே வந்து ஈக்குவலான பெனிஃபிட் தான் இருக்குது. எக்கு வந்து கரெக்டாக ரப்ச்சர் ஆகிறதுக்கும் சரி, எக்கு வந்து நல்லா மெச்சூர் ஆகிறதுக்கு, நல்லா ஆரோக்கியமான முறையில் வளர்ச்சி அடைந்து மெச்சூர் ஆகிறதுக்கும் சரி, அந்த உங்களோட ஓவுலேஷன் டைமில் வந்துட்டு ஒரு லிக்யூடு வரும், வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அது வந்து நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஓவுலேஷன் டைமில் வரக்கூடிய வெள்ளைப்படுதல் அது வந்து கரெக்டாக வர்றதுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் இது. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுறது தான். முக்கியமாக வந்து இந்த பட்டர்ஃப்ளை யோகா. பட்டர்ஃப்ளை யோகா நீங்கள் பண்ணும்போது பெல்விக் ஏரியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது யூட்ரஸ்க்கும் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது எக் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். கருமுட்டை வந்து ஆரோக்கியமான முறை முறையில் வளர்ச்சி அடைஞ்சு வெடிக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பட்டர்ஃப்ளை யோகா ட்ரை பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் எடுத்தெடுப்புலேயே வந்து அதிக டைம் பண்ணாமல் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஒரு டென் டைம்ஸ் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது மூலமாகவும் உங்களோட எக்கு க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஃபைனல் ஒன் என்ன அப்படின்னா சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் தான். நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே உட்காந்துருந்தோம், எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் சும்மாவே உட்காந்துருந்தோம் அப்படின்னாலும் அந்த எக்கு க்ரோத்து அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஆரோக்கியமாலாம் வந்து இருக்காது. சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படின்னா கூட காலையில் ஒரு அரை மணி நேரம், ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னாலே கூட போதும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறது மூலமாகவும் இந்த எக்கு க்ரோத்தை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே கண்டினியூவாக உட்காந்துட்டே இருக்காமல் இடையில ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து எழுந்து நடக்கலாம், சும்மா அப்படியே போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப நேரம் சும்மாவே வந்து படுத்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி செய்யாமல் ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறது மூலமாகவே இந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு உதவும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களோட மாற்றங்கள் வந்து பெருசாக இருக்கும், ரிசல்ட்டும் வந்து அதில் பெருசாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு, எக் ரப்சர் ஆகிறதுக்கு இது எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நீங்கள் இந்த கருமுட்டை வந்து எனக்கு வந்து ஒழுங்காக வளர்ச்சி இல்லை, இல்லை கருமுட்டை வெடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறீங்க, டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க நீங்கள் வந்து அப்போ இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி okra water, glow water, butterfly yoga, walking இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது மூலமாகவே இந்த கருமுட்டையை நம்ம இயற்கையான முறையிலேயே ஆரோக்கியமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். அதே மாதிரி எக் ரப்சரும் வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாகவே நடக்கும். உங்கள் ஓவுலேஷன் வந்து சூப்பராக கரெக்டாக நடக்கும். அந்த ஓவுலேஷன் டைமில் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா பேபியும் அங்கே வந்து ஹெல்த்தியாக ஃபார்ம் ஆகும். கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thank you so much.